om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகப்பெருமான் நீ கேட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக தான் வாக்கு கொடுக்க வந்திருக்கேன். நீ எதை தேடுறியோ அது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். நீ எதை ஆசைப்படுறியோ அந்த விஷயமும் கண்டிப்பாக நல்லபடியாக உனக்கு நடந்தே தீரும் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதை நினைச்சும் கலங்க வேணாம். உன் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் உன் வாழ்வில் நானே முன்னின்னு நடத்தி முடிக்க போறேன். உன் வாழ்க்கையில இப்படிதான் இன்பமா இருக்கும், இப்படிதான் துன்பமா இருக்கும்னு எந்த விஷயத்தையும் உறுதியாக சொல்லிட முடியாது. ஏன்னா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரக்கூடிய நிலையில்லாத விஷயங்களாக இருக்கிறதல்லவா? என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கடந்து போய் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நல்லவங்க ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக மாட்டாங்க. என் நல்ல பிள்ளையாகிய உன்னையும் தோக்கும்படி நான் விட்டுற மாட்டேன் என் செல்வமே. ஏன் மேல நீ எந்த அளவு அன்பு வச்சிருக்கன்னு தெரிஞ்சதால தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக அவசரமாக செய்தி சொல்ல ஓடி வந்தேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்ல நேரம் பிறக்க போகுது. நம்பிக்கையோட நான் சொல்றதை கேட்டீனா நீ போகும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக வந்துகிட்டே இருப்பேன். உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. இந்த அப்பன் murugan vaaku கொடுத்தேனா அது ஒருபோதும் பொய்யாக போனது கிடையாது. ஏன் ஆசீர்வாதத்தோடையே உன்னுடைய எல்லா காரியங்களையும் நீ ஜெயிச்சு நிற்க போற. உன்னுடைய பூர்வ ஜென்ம பலன்களும் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகுது. உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இதை கேட்க சொன்னேன் என் செல்வமே. என் பரிபூரண அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கு தகுதியான பிள்ளையாகத்தான் நீ இருக்கிறாய். கண்டிப்பா இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். நீ என்னை வணங்குவதற்காக நான் உனக்கு பரிசு கொடுக்கணும்னு முடிவெடுத்து தான் உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். என்னை பரிபூரணமாக சரணாகதி அடைந்த நீ இனி எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து உன்னுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறப்போகுது. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிக்கப் போகிறேன் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளை நான் செவி கொடுத்து கேட்கல, உனக்கு நான் நல்லது செய்யலைன்னு நீயாகவே விவரம் புரியாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, கலங்கிக்கிட்டு இருக்க.
ஒரு சின்ன எறும்பு பேசுறத கூட காது கொடுத்து கேட்டு அதற்கு தேவையானதை செய்யக்கூடிய இந்த அப்பன் murugan என் செல்லப்பிள்ளையான ஒன்றை மட்டும் கவலைப்படும்படியும் கண்ணீர் விடும்படியும் விட்டுற மாட்டேன் என் செல்வமே. இந்த சமூகத்துல, இந்த சமுதாயத்துல உனக்கு ஒரு உயர்ந்த நிலைமையை கொண்டு வந்து நான் உன் கூடவே இருக்கிறேன்றதையும், இந்த முருகனின் ஆசி பெற்ற செல்லப்பிள்ளை நீ என்பதையும் இந்த உலகத்துக்கு நான் தெரியப்படுத்த போறேன். இந்த உலகத்துல எல்லா உயிர்களையும் படைப்பவனாகவும் காப்பவனாகவும் அழிப்பவனாகவும் நானே இருக்கிறேன். நீ மட்டும் உறுதியா இருந்தீனா எல்லா விஷயங்களும் சிறப்பாக உன் வாழ்க்கையில நடந்துடும். எந்த துன்பமும் உன்னை நெருங்காம நானே பாதுகாப்பேன் என் செல்வமே. என் பாதத்தை சரணடைந்த பிறகு இனி நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. இன்றிலிருந்து உன் மனபாரம் அனைத்தையும் நான் சுமந்து கொள்ளப் போகிறேன். உன்னை சுத்தி சூழ்ந்திருக்கிற எல்லா தீமைகளிலிருந்தும் நான் உன்னை முழுவதுமாக விடுவிப்பேன். இந்த முருகனின் மீது நம்பிக்கை இருந்ததுன்னா இப்போதே நான் சொல்றதை கேளு. உன் பாவங்களை போக்கி உன் வாழ்க்கையில புண்ணியங்களை கொடுத்து நானும் உனக்கான ஆசைகளை அள்ளித்தரப்போகிறேன். உன் மனசுக்குள்ள நான் குடியேறி உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி இன்னல்களையெல்லாம் துரத்தி அடிச்சு இன்பங்களை தர வந்துவிட்டேன் என் செல்வமே. இனிமே நீ ஒருபோதும் சோர்ந்து போக வேணாம். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீனா உன் விடாமுயற்சிக்கான பலனை நான் நிச்சயம் வெற்றியாக கொடுப்பேன். இது இந்த முருகனின் மீது ஆணை. நான் எப்போதும் உனக்கு நல்லது செய்யறதுக்காகவே உன் கூட இருக்கிறேன்றத நீ முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கோ. எல்லா உயிர்களும் பல ஜென்மங்கள் எடுத்து பல பிறவிகள் எடுத்து கடைசியில தான் பிறவிகளிலேயே மிகவும் அற்புதமான மானிட பிறவியை எடுப்பார்கள். அந்த வகையில தான் நீயும் எத்தனையோ பிறவிக்கு பிறகு எல்லா கர்மா பாவம் புண்ணியம்னு எல்லாத்தையும் சம்பாதிச்ச பிறகு இப்போது மனித பிறவியை எடுத்திருக்க. இந்த பிறவி உனக்கு நல்லதா இருக்கும்படியும் நன்மைகளை தரும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில உனக்கு வரும் துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள்னு அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் நிலைமையை மாற்றி அமைச்சு நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். நீ பொறுமையோட இருந்தால் உன் வாழ்க்கை மாறிடும் என் செல்வமே. இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா ஜீவன்களும் ஒரு காரணத்தோடு தான் பிறப்பெடுத்திருக்காங்க. அதே போலதான் நீயும் இந்த பூமியில் பிறந்ததற்கு ஒரு காரணம் இருக்கு. உன் வாழ்வில் இருக்கும் தீமைகளை விலக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் இருக்கும்போது நீ முழுமையான பக்தியை மட்டும் எனக்கு கொடுத்தீனா போதும். நான் உன் கூடவே இருந்து எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்துருவேன். நீ எப்போதும் உண்மையை மட்டுமே பேசணும். சுயநலங்கிறது உன் மனசுலையும் இல்லாம உன் வாழ்க்கையிலையும் இல்லாம எப்போதும் எல்லாரிடமும் பொதுநலத்தோட இருக்க கத்துக்கோ.
நல்லதோ கெட்டதோ எந்த விஷயத்தை நீ செஞ்சாலும் யோசிச்சு செய்யும்போது அது கண்டிப்பா கெட்டதாக இருக்காதல்லவா? உன் வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் இன்பமும் பெற்று நீ மகிழ்வாக வாழும்படி இந்த அப்பன் murugan செய்ய போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த மனித பிறவியில் நீ பூமியில் பிறப்பதற்கு காரணமாக இருந்த உன் தாய் தந்தை தான் உனக்கு முதல் குல தெய்வம் என்பதை மறந்துட வேணாம். உன்னை பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்து அநேக கஷ்டங்களை அனுபவிச்ச உன் தாயின் தியாகத்துக்கு முன்பாக இந்த murugan கூட அடிபணிஞ்சு தான் நிற்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. அப்படின்னா உன் தாய் எவ்வளவு மகத்துவம் உள்ளவள், எவ்வளவு பொறுமையானவள், எவ்வளவு சக்திசாலி, எவ்வளவு பாக்கியசாலி, எவ்வளவு அதிர்ஷ்டசாலிங்கிறத நீ புரிஞ்சுக்கணுமே செல்வமே. உன்னை பெத்தவங்களை நீ முதல்ல வணங்குனாதான் நானே உன்னை தேடி வந்து இந்த பிறவியின் உச்சகட்டமான மோட்சத்தையும் வெற்றிகரமான வாழ்க்கையையும் ஆசீர்வதிச்சு உன் கைகளில் கொடுப்பேன். நீ எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் உன் தாய் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு செஞ்சினா என் பரிபூரண அருள் உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படும்படி இருக்காதே. எல்லாருக்கும் தான தர்மம் செய்யக்கூடிய, எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை வச்சுக்கோ என் செல்வமே. எல்லாரும் வாழ்க்கையில எப்போதுமே முதலாளாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாதல்லவா? எல்லாரும் முதல் மதிப்பெண் வாங்கினா அப்புறம் நடுவில் உள்ளதும் கடைசி மதிப்பெண்ணும் யாரு தான் வாங்குவாங்க? அதே போலதான் வாழ்க்கையிலையும் எல்லாரும் எப்போதும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கவும் முடியாது, முன்னேறிக்கிட்டே இருக்கவும் முடியாது. அவ்வப்போது எல்லார் வாழ்விலும் தோல்வி வரத்தான் செய்யும். நீ தோல்வியை கண்டு துவண்டு போக வேண்டாம். தோல்வி வந்தாலும் போராடி ஜெயிச்சு வெற்றி பெற தயாராகு. என் மேல முழுமையாக நம்பிக்கை வச்சு நீ தொடர்ந்து போராடும்போது எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியை தரும்படி இந்த அப்பன் murugan நான் செய்வேன். இதற்கு முற்பிறவிகள்ல நீ செஞ்ச நல்ல கர்மாக்கள் இன்பமாகவும் கெட்ட கர்மாக்கள் துன்பமாகவும் உன்னை பின்தொடர்ந்து வந்துச்சு. அந்த கர்மாக்களும் அந்த விஷயங்களும் தான் இப்போது உன்னை வாழ்க்கையில சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பதாக இருக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எப்போதும் உன் வாழ்க்கையில இன்பத்தை மட்டும் நான் கொடுத்துட்டு உன்னை நெருங்கும் துன்பங்களையெல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராகவே இருக்கேன். ஏன் மேல நீ பரிபூரண நம்பிக்கை வச்சு பொறுமையா இருந்தீனா எல்லாமே சரியாக சிறப்பாக நடக்கும். முருகா முருகான்னு தினமும் என் நாமத்தை நேரம் சொல்லும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி உச்சரித்தாயே ஆனால் உண்மையிலேயே உன் விருப்பங்கள் உன் வாழ் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிடும் என் செல்வமே.
என் மேலே நம்பிக்கை வச்சு முருகா எனக்கு இதை கொடுன்னு உண்மையாக நீ கேட்கும்போது உனக்கு தேவையான அனைத்தும் நீ கேட்டது அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இந்த உலகத்தில் மனுஷன் எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தாலும் எவ்வளவுதான் மோசமானவனாக இருந்தாலும் இந்த உலகத்தில் அவனை மரணம் விட்டு வைப்பதில்லை. கெட்டவங்கிறதுக்காக மரணம் உடனே வந்துடாது. நல்லவங்கன்றதுக்காக அவங்க நீண்ட ஆயுள் அப்படியே இந்த உலகத்தில் வாழ்ந்துடவும் முடியாது. எல்லாருக்கும் அவர்களுடைய செயல்களை பொறுத்து கர்மாவை பொறுத்து தான் குறுகிய காலமாகவே மரணம் அவர்களை நெருங்கி வரக்கூடிய அளவுக்கு வெறும் நூறு ஆண்டுகள் மட்டுமே வாழக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் இருக்காங்க. அதுலேயும் தப்பு செஞ்சு தவறு செஞ்சு நோய் நொடிகளோட சீக்கிரமே மரணத்தை எட்டுபவர்களும் இருக்கும்போது நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில யாருக்கும் தீங்கு செய்யாம மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட வாழணுன்ற முடிவோட இரு. உன் பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் கணக்கெடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் தோக்க மாட்டாயேன் செல்வமே. நான் உனக்குன்னு எழுதி வச்ச காலம் வரை நிச்சயமாக நீ வாழத்தான் போற. அதுல இந்த வாழ்க்கையில உனக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் கிடைக்கும்படி நான் செய்யறதுக்காக தான் இப்பொழுது இந்த பதிவை கேட்க சொன்னேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில தாங்க முடியாத வலிகளும் கஷ்டங்களும் இருந்திருந்தாலும் இப்போது அதை தாண்டி நீ மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழப்போற. எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நான் செய்ய போறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன் கூட யாருமே இல்லையே நினைக்காத. நான் உன் பக்கத்திலே தான் இருப்பேன். ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். என் பரிபூரண அருளாலும் ஆசையாலும் நிம்மதிங்கிற இலக்கை நீ அடைவதற்கான காலம் வந்துடுச்சு. என் செல்ல பிள்ளையான நீ மனசளவில் படும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் கண்டு எத்தனையோ பேர் சந்தோஷப்பட்டு சிரிக்கக்கூடியவர்களாக உன் பக்கத்திலேயே இருக்காங்க. ஆனால் நீ ஒருபோதும் யாராவது கஷ்டப்படுறதையோ கீழே தவறி விழுகிறதையோ அல்லது வருத்தப்படுறதையோ பார்த்து சந்தோஷப்படக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய சிரிப்பு யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இரு. ஏன்னா எந்த ஒரு மனிதன் மற்றவர்களை துன்புறுத்தி தான் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறானோ அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நீண்ட நாட்கள் நிலைக்காது என்பதுதான் எழுதப்பட்ட விதியாக இருக்கு. இப்போ உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, அது அத்தனையையும் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன் என் செல்வமே. எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு அதன் விளைவுகளையும் சமாளிக்கும் தைரியத்தோடு நீ இருந்தீனா நானே உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உண்மைங்கிறது உன்னை சாக விடாது. ஆனால் பொய்யுங்கிறது உன்னை தினம் தினம் கொல்ல துடிச்சு உன்னை பல வகையில் துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். பொய்யை சொல்லிட்டு பயந்து பயந்து வாழ்கிறதை விட முடிஞ்ச அளவுக்கு உண்மையை பேசு. உண்மையை பேச முடியாத இடங்கள்ல பொய் பேசுறதை விட எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டீன்னா அதுவும் ஒரு வகையில் நன்மையாக இருக்கும் அல்லவா? நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் செஞ்சு தர தயாராகவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். நீ ஒருபோதும் எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். நேற்று வரைக்கும் நடந்து முடிஞ்சதை இன்னைக்கு உன்னால் சரி செய்ய முடியாது. இப்போது நடந்து கொண்டிருப்பதையும் உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் நாளைக்கு என்ன நடக்கணுன்றத உன்னால் முடிவு செஞ்சு அதற்கேற்றாற் போல காரியங்களை இன்று செய்து முடிக்க முடியும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட முயற்சி செய்யும் போது உன் அப்பன் murugan எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீ செய்ய போகிற காரியங்கள் எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக அதை வெற்றி பெற்ற பிறகு நல்லபடியாக நடந்துக்கிட்ட பிறகு மகிழ்ச்சியை அடுத்தவங்க கிட்ட சொன்னாதான் உனக்கு நல்லது நடக்கும்.